இந்த கருப்பனை சர்வ சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. என் பிள்ளையே, உன் இல்லத்திற்கே நான் வந்து விட்டேன். இந்த முறையும் இந்த அப்பனை நீ தவற விட்டு விடாதே. உனக்காக நான் எந்த ரூபத்திலும் உன்னை வந்து சேருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த சொன்ன சத்தியத்தின் உண்மையை காப்பாற்றுவதற்காக இந்த கருப்பன் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என் செல்ல பிள்ளை என்றால் உன் குடும்பத்தில் உள்ளவரும் என் செல்ல பிள்ளை தானே. அப்படிப்பட்டவர் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை அவரிடமிருந்து உனக்கான வெற்றியை பெற்று தருவதற்காக இப்பொழுதே அவரையும் தேடி வந்து விட்டேன். இனி உன் குடும்பத்தில் நான் அடியெடுத்து வைத்து விட்டால் உன் வீட்டில் என்ன நடக்கும் என்பது தெரியாதா? இதோ உனக்கான வெற்றியின் கிரீடத்தை தருவதற்கு இந்த அப்பனை வந்திருக்கும் போது இனி எதை நினைத்தும் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. மனதில் வருத்தங்களையும் காயங்களையும் வைத்து கொண்டு மற்றவர்கள் முன் சிரித்தே கொண்டிருப்பது தானே அப்பா இவ்வளவு பெரிய வலியையும் காயத்தையும் தந்து கொண்டு இருக்கின்றது. அதுவும் ஒன்றும் நடக்கவில்லை என்று என் எதிராளியிடமே நான் சொல்லும்போது எவ்வளவு மனவேதனை அடைகின்றேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மனவேதனையே உனக்குள் இருந்து நான் போக்கிவிட்டு உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடக்க இருக்கும் நல்லதை நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து இருக்கும்போது இனி அடுத்தடுத்து நடக்கப் போகும் நன்மையான காரியத்திற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். சுபமாக இருக்க போகும் உன் வாழ்க்கை பற்றி நீ கவலைப்படாதே. நீ வெற்று காகிதம் என்று நினைத்து கொண்டு தானே உன்னை பல பேர் இங்கு தூக்கி எறிந்தார்கள். உன்னை தூசி என்று நினைத்து கொண்டு தானே உன்னை அவர்கள் வாழ்க்கையிலிருந்து விரட்டி விட்டார்கள். நீ கடுகு போல் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று தானே உன்னை அங்கு எப்படியாவது துரத்தியே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்தார்கள். ஆனால் அத்தனை பேரின் வாழ்க்கையிலும் நீ முக்கியமானவள் என்று தெரிய வைப்பதற்காக இந்த கருப்பனை அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன் மனதில் பதற்றத்தையும் கவலையும் வைத்து கொள்ளாதே. உனக்கு நடக்க இருக்கும் நல்லது உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நடந்தால் எவ்வளவு பெரிய வெற்றியாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது அவரே உனக்காக தேடி வந்து உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு வாடி வதங்கி கொண்டு இருக்காதே. உன் மனதில் இருக்கின்ற வலிகளை நான் புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்றறிந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற வலிகள் புரிந்துவிட்டது. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பனை நான் வந்து கொண்டு இருக்கும்போது எது நடந்தாலும் ஏது நடந்தாலும் சரி, எனக்காக யாரும் இல்லை என்ற கவலைப்படுவதை விட்டுவிட்டு எனக்காக என்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே நீ தெளிவுபடுத்திக்கொள். நடக்க இருக்கும் நல்லதையும் நம்பிக்கையான காரியத்தையும் உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவருக்காக நான் செய்ய காத்து கொண்டு இருக்கும்போது உன் வீட்டில் நல்லது நடந்தே தீரும். எந்த ஒரு சுப காரியத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீ காத்து கொண்டு இருந்தாயோ அந்த சுப காரியத்தின் தருணத்தை உனக்கே தருவதற்காக இந்த கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது யாருமில்லை என்று எண்ணுவதை விட யார் கரம் பற்றினாலும் என்னப்பன் எனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது நான் மனதில் கவலை அடையப் போவதே இல்லை என்பதை மட்டுமே தெளிவுபடுத்திக்கொள். உன்னை வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏற வைப்பதற்காகத்தான் இப்பொழுது சின்ன சின்ன சோதனையும் வேதனையும் தந்து கொண்டு உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது தேவையற்ற பாகங்களை எடுக்கும்போது சில வலிகள் வரத்தான் செய்கின்றது. ஆனால் அந்த வலிகளை நீ எப்பொழுதும் பொறுத்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. உனக்கு பதிலாகத்தான் உன் வலியின் தன்மையை இந்த கருப்பனை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்கிறேனே. அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து கொண்டு நீ உன் மன நிம்மதியினை கெடுத்து கொண்டே இருக்கின்றாய்? யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொன்னாயோ அதையும் தாண்டி உன் வாழ்க்கை துளிர்விடும் நிலைமைக்குத்தான் இப்பொழுது வரப்போகிறது. இலையுதிர் காலமாக இருந்து கொண்டு இருக்கின்றோமே என்று உதிர்ந்த போன இலைகளை நினைத்து கொண்டு உன் மனம் வருந்திக் கொண்டு இருந்தது. கடந்து போன காரியத்தை நினைத்து உன் மனம் அங்கு கண் கலங்கி கொண்டிருந்தது. இனி அத்தனையும் தாண்டி உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு உன்னப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி வெற்றிக்காக காத்திருக்கின்றாய் என்பதுதான் இங்கு நிதர்சனமான உண்மை. மனதில் இருக்கின்ற வலிகளையும் காயங்களையும் அப்படியே நிலையாக இந்த அப்பன் தந்து விடுவேனோ? எனக்கு மட்டுமல்ல, என் குடும்பத்தில் இருப்பவருக்கும் இப்படியே தானே ஒன்றன் பின் ஒன்றன் சோகமாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இதிலிருந்து நான் மீட்டெடுத்து எப்படி வரப்போகிறேன், இதிலிருந்து வெளி நான் எப்படி வரப்போகிறேன் என்று நீ நினைத்து கொண்டு இருந்த வேளையிலே உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பனையை நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதின் வலிகளையும் உன் மனதின் கஷ்டத்தையும் நான் புரிந்துவிட்டு உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உன் மீது அதிகமாக யார் பாசம் வைத்திருக்கின்றார்கள் மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருக்கும் அத்துணை இந்த கருப்பன் இப்பொழுது அடியெடுத்து வைத்து விட்டேன். இனி ராஜயோகத்தை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். வறுமையிலும் தொழில் நஷ்டத்திலும் கடனிலும் கவலையிலும் கண்ணீரிலும் பிணியிலும் வாடி வதங்கிக் கொண்டு என் பிள்ளைகள் வெளியே சொல்ல முடியாத துன்பத்தோடும் துயரத்தோடும் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த துன்பத்தையும் துயரத்தையும் தாண்டி உனக்கு ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தை நான் ஏற்படுத்தி இருக்கும் போது நீ எதை கண்டும் அச்சப்படாதே, தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. அவர்கள் அப்படித்தான் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் அப்படித்தான் ஏதாவது ஒரு முறையில் உனக்கான வெற்றியை தருணத்தை அங்கு குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் வெற்றியும் தருணத்தையும் நான் உனக்கு குறித்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் உனக்கு நல்லதையே நான் தர காத்திருக்கின்றேன். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்று நடக்கின்ற விஷயத்தையும் நினைக்கின்ற விஷயத்தையும் நினைத்து நினைத்து உன் மனதை போட்டு வீணாக குழப்பிக்கொண்டு உன் நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்காதே. எது நடந்தாலும் என் அப்பனின் என் ஐயனின் ஆணைப்படும் அருளின்படியும் தானே நடந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து யோசித்து உனக்கான வெற்றியை இங்கு நீயாகவே தரக்குறைவாக நினைத்து விடாதே. உன் மதிப்பை நீயாகவே மதிப்பீடு செய்யாதே. உன் மீது அதீத நம்பிக்கை இருப்பதனால் தானே இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் என் தங்கமே, உன் மனதின் வலியையும் கஷ்டத்தையும் உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டும் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்படவே வேண்டாம். உன் மனதின் காயங்களை உணர்ந்து கொண்டுதான் இனி ஒன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு செயலையும் நீ அடியெடுத்து வைப்பதற்கான என் ஆசியை பெற வேண்டிய நேரத்தை நெருங்கிவிட்டாய். கவலையை விட்டொழித்து விட்டு நீ எதிர்பார்க்கின்ற அளவுக்கு உனக்கு நல்லதை நான் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தரத்தான் போகிறேன். இதுதான் வேண்டும் என்று என் பிள்ளைகள் கேட்டுவிட்ட பிறகும் அது நல்லதா இல்லையா என்று உனக்கு அடையாளத்தை தராமல் இருப்பேனா? நீ நல்லதை தான் கேட்டிருக்கின்றாய். நம்பிக்கையான தருணத்திற்குத்தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரோ உன்னை பற்றி அக்கறை கொள்ளும் போது அவரும் உனக்காக இருக்கின்றார் என்ற உண்மையை உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ இதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. மனதில் காயத்தை மட்டும்தான் வளர்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை தாண்டி அவர்களுக்கான வெற்றியும் நான் கொடுக்கத்தான் போகிறேன் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. என் பிள்ளையே, யார் என்ன சொல்ல வேண்டும் ஏது சொல்ல வேண்டும் என்று நீ அங்கு ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றாய். அதனால் தான் சில சமயங்களில் என்ன நடந்தாலும் இங்கு எப்படி நடந்தாலும் எனக்காக யாருமில்லை என்பதை தாண்டி என்னப்பன் இருக்கின்றான் என்ற உணர்வு உனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். அந்த உணர்வானது உனக்கு ஆயுள் முழுவதும் தோன்றி உன் வெற்றிக்காக தருவதற்கு இந்த கருப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நினைத்து வருந்தாதே. உனக்கு நல்லதை நான் தரப்போகும் போது சில சமயத்தில் ஏதோ ஒன்று நடப்பது போல் உன் மனதிற்குள் அச்சுறுத்தி கொண்டு இருக்கும். அதையெல்லாம் விட்டொழித்து விட்டு மொத்த பாரத்தையும் இந்த அப்பனின் மீது நீ போட்டு விடு. இனி நடக்க இருக்கும் விஷயத்தின் நல்லதை நானே பார்த்து கொள்கிறேன். நீ நினைத்ததை நானே பலிக்கச் செய்ய போகிறேன். பதினெட்டாம் கருப்பசாமியே போற்றி.